அவள் என் மீது காட்டும் அன்பிற்கு எல்லைதான் ஏது? ஆனாலும் எனது மொத்த அன்பையும் அவளுக்காக ஒவ்வொரு நாளன்றி ஒவ்வொரு நொடியும் கொட்டி தீர்த்திட ஆசைதான் எனக்கு. எனது அன்பானவளுக்கு இத்தனை அன்பு காட்டும் அவளிடம் ஆயுள் கைதி ஆவதும் ஓர் அதிர்ஷ்டம்தானோ? அவள் பத்தோடு பதினொன்றாய் அல்ல, அவள் எனக்கு எப்பொழுதுமே எந்தன் முதன்மையானவளே. நீதான் எந்தன் நீதான் என்னுள் புகுந்து என்னை செதுக்குகிறாய் உளியாய். செதுக்கிய பின்பும் சிற்பமாய் இருப்பதும் நீதானே. காலங்கள் மாறலாம் என் அன்பே, காலங்கள் மாறலாம், காத்திருக்கும் நேரங்கள் கூட மாறலாம். மாறாத ஓர் பந்தமும் மாறாத என் ஒரே சொந்தமும் நீயே. என்னுள் ஒளிரும் அழகிய தீயே, நீதான் என் உயிராய் எப்பொழுதும் உன் நினைவினில் தனிமையின் காதலனாய் உங்கள் அன்பு நண்பன் அன்புடன் செந்தில்.